நம்ம எத்தனை வயசு வரைக்கும் உழைக்கலாங்க? ஒரு 60 வயசு. நீங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு 10க்கு 10 இடத்த கூட வச்சு இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பெரிய பெரிய கடைக்காரங்க சென்னையா இருக்கட்டும், மதுரை, கோவை, திருச்சி, இப்படி எல்லா ஊர்லயும் பிரான்ச்சஸ் வச்சு பெருசு பெருசா இருக்கவங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே இறங்கிட்டாங்க. வேற வழி இல்ல. நாங்களும் வந்து வாட்ஸ்அப்ல வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம், இன்ஸ்டா வச்சிருக்கோம், ஃபேஸ்புக்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் வந்து ஷார்ட்ஸ் மாதிரி நாங்க டெய்லி போடுவோம், டெய்லி எல்லாத்தையுமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ எங்கிட்ட நீங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் நீங்க எங்களோட சேலஞ்சுக்குள்ள வந்திருக்கிறீங்க.
உங்க வயசு என்ன தாத்தா ஆகுது?
80.
80. எத்தனை வருஷமா செய்றீங்க இத?
இது இப்போ பிறந்ததுலேருந்து இதை வேலை பார்க்குறோம்.
இதுலதான் வேலை பாக்குறீங்க.
ஆமாம்.
ஒரு சேலை நெய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
3 நாள் ஆகும்.
3 நாள் ஆகும்.
ம்.
ஓகே. நூல் விலைலாம் இப்ப ஜாஸ்தி ஆயிடுச்சா இந்த காட்ட வெயிலுக்காக?
ஆமாம்.
சரி சரி சரி.
வணக்கம், நான் அமீர் அண்ட் you வாட்சிங் Voice of Vanigan. நம்ம எத்தனை வயசு வரைக்கும் உழைக்கலாங்க? ஒரு 60 வயசு, 65 வயசு. ஏன்னா இப்ப இருக்க ஜென்ரேஷன்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அதுக்கும் வந்து ஒரு 45 50 வயசு அதுக்கு மேல உழைக்கிறது ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. ஆக்சுவலா இந்த மாதிரி சேலைங்க, இந்த தறி, இதெல்லாம் தறியில நெஞ்சு வருது ஒரு இடத்துல. இதெல்லாம் நெஞ்சு கொடுக்கறது வந்து ஒரு பெரியவர், அவருக்கு 80 வயசு. 80 வயசுல நான் இன்னும் நானா தான் உழைப்பேன், நானா சம்பாதிப்பேன், நான் தான் சம்பாதிப்பேன், என் சாப்பாட்டுக்கு நானே சம்பாதிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வாங்குற சம்பளமும் எவ்வளவு தெரியுமா? வெறும் 250 ரூபா. அதாவது இந்த சேலையை எடுத்து அவர் நெய்யிறாரு அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு சேலைக்கு அவருக்கு வந்து 4 நாள் ஆகுமா? 4 நாள் ஆச்சுன்னா அவருக்கு ஒரு நாளைக்கு 250 ரூபா கூலியா. இன்னைக்கு சொல்லுங்க, எத்தனை பேர் நம்மள காலையில 9 மணிக்கு தறியில உட்காந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் உழைக்கிறவங்க 250 ரூபா சம்பளத்துல உழைக்கிறோம். இன்னொன்னு, இவரோட இந்த இது அழிஞ்சிரும், அவ்வளவுதான். இதுக்கு மேல இதை யாரும் எடுத்து பார்க்க மாட்டாங்க. அதாவது இந்த மாதிரி சாரீஸ் வரலாம், இந்த மாதிரி சாரீஸ் நிறைய வரும், நிறைய பவர்லும் ஆட்டோலையும் ஏன் சூரத்லயும் கூட எக்கச்சக்கமான காப்பீஸ் போடலாம். ஆனா அவர் கையால நெய்யறது ஆக்சுவலா பழைய பழைய டெக்னிக்ல பண்ணுவாங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு நூலா எடுத்து எடுத்து சட்டு சட்டுன்னு அடிச்சு அந்த மாதிரி. ஸோ அந்த ஸ்டைல் அந்த பெரியவரையும் நான் அவர்கிட்ட பேசின ஒரு இதை நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அந்த மாதிரி பண்ணுவாரு. ஸோ ஒரு சேலை அவர் வந்து உற்பத்தி பண்றதுக்கு வந்து he takes at least 4 days. So ஒரு நாளைக்கு வந்து அவருக்கு வெறும் 250 ரூபா சம்பளம். இதை இன்னைக்கு யாரும் ஏன் கலை அழியிற கலைன்னு சொல்றீங்க? ஆக்சுவலா அவரோட அழிஞ்சிரும்னு சொன்னாலும் ஏன் அடுத்து யாரும் அவர்கிட்ட இருந்து கத்துக்க கூடாதா? அவர்கிட்ட இருந்து கத்துட்டு நம்மளாம் பண்ணலாமா? பண்ணலாம், கத்துக்கலாம். இப்ப நான் கத்துக்கலாம், நீங்க போய் கத்துக்கலாம். ஆனா அந்த 250 ரூபா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா? கட்டுப்படி ஆகாது. வேணாம், அதுக்குள்ள நான் வேற வேலை பார்த்துருவேன், நான் பவர்ல வேற ஏதோ போட்டு ஒரு நாளைக்கு 10 சேலை உற்பத்தி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அப்படி போயிருவோம் இல்லையா? ஆனா அவர் இந்த மாதிரி கையில எடுத்து அடிச்சு கொடுக்கறது ஆக்சுவலா அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குங்க. ஸோ இது இன்னைக்கு நான் பேச போறது நம்ம ஊரு நம்ம ஸ்டைல் இருக்கிற இந்த செட்டிநாடு காட்டன் சாரீஸ், இந்த நூல் புடவைங்க. இந்த மாதிரி நூல் புடவைங்க ஏன் பெரியவங்க கட்டுற மாதிரி மட்டும்தான் இருக்குமா? ஏன் இந்த மாதிரி பட்டிக் ஸ்டைல்லாம் இருக்காதா? ஸோ இந்த மாதிரியும் ரெடி பண்ணி தர்றாங்க. But it is expensive. எக்ஸ்பென்சிவ்னால் ரொம்ப பட்டு புடவை எல்லாக்கே அந்த அளவுக்கு பெரிய ரேஞ்சஸ் இல்லைங்க. ஆனால் வந்து அவ்வளோ நுணுக்கங்கள் இதுல இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி விஷயமும் அந்த பெரியவர் பண்ணி தர்றாங்க. ஆக்சுவலா வந்து இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, மக்கள் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலா இதை என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன் சார், பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொன்னாங்க. நான் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு ஓகே சூப்பரா இருக்கு, ஜென்யூனா இருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்துல அதை வந்து கண்டிப்பா நான் ப்ரொமோட் பண்ண மாட்டேன், நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அப்படி எனக்கு கிடைச்ச ஒரு சில விஷயங்கள் இது. இது போக ஒரு சில குழந்தைங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா சென்னையில இருக்காங்க அவங்க வந்து. அவங்க ஆக்சுவலா சிங்கிள் பேரண்ட் தான். ஸோ அவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பா ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன கிளிப்பும் நான் அதில் போடுறேன். அந்த குழந்தைங்க அவங்களே வந்து இந்த எக்ஸாம் ஹாலிடேஸ்ல பிரேஸ்லெட் மாதிரி அந்த குட்டி குட்டி பாசியா வச்சு அந்த 15 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சில எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நான் பண்றேன், உங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களுக்கு 5 வாட்சஸ் ஆர்டர் வந்துருந்தது. நாங்கள் அதை ஃபினிஷ்டும் பண்ணிட்டாச்சு. உங்களுக்கு யாருக்காவது வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஒரு கஸ்டமர் பல்க் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அவங்க கிஃப்ட் பேக்கேஜிங்கோட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு வந்துட்டு கஸ்டமைஸாக கேட்டிருந்தாங்க. ரெண்டு அவங்களுக்கு நாங்கள் இவ்வளோ ஆர்டர் பண்ணாலும் கிஃப்டாக தரோம். உங்களுக்கு யாருக்காவது பிரேஸ்லெட் வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு ஃபுல்லா இந்த வீடியோ ஃபுல்லா இதைத்தான் நான் சொல்ல போறேன். இதோட கான்டாக்ட் அஃப்கோர்ஸ் நான் கீழே கொடுத்துட்றேன். அவங்க டைரக்ட் மேனுஃபேக்சரர் தான், ஜாப் ஒர்க் மாதிரி கொடுத்து தான் அந்த பெரியவர்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. நூல் எல்லாம் வாங்கி கொடுத்து, ஏன்னா அந்த பெரியவரே இனி வயசான காலத்துல அவர் போய் வெளியில போய் வாங்கிட்டு வந்து எல்லா வேலையும் பார்க்க முடியாது. ஸோ இவங்க வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து ஜாப் ஒர்க் கொடுத்து அந்த பெரியவருக்கும் வேலை கொடுத்து இவங்களும் இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், ஃபோன் நம்பர் கொடுத்துறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் விலையை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரர் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் ஓப்பனாவே சொல்லிடுறாங்க, நான் சார் ஒரு சாரிக்கு வந்து 100ல இருந்து 150 ரூபாய் தான் சார் வைப்பேன். ஸோ இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நான் கொடுக்குற ரேட்டும் ரீட்டைல் ரேட்டும் 100 150 அந்த ரேஞ்ச் தான் நான் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பேன் சார். எக்ஸ்பென்சிவான இந்த மாதிரி புடவையில கூட நான் அவ்வளோதான் ஒரு 100 150 தான் வச்சு கொடுப்பேன். இன்கேஸ் என்கிட்ட வந்து ஹோல்சேலும் வேணும் அப்படின்னு சொன்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் நான் சொல்லிடுறேன். நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், future is going to be online. Online தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து நீங்க வந்து பெரிய கடை பிரம்மாண்டமா பெரிய பெரிய ஸ்டோர்ஸ் மாதிரி ஏகப்பட்ட பேர் வெளியில வச்சிருக்க மாதிரி பெரிய பெரிய கடை ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பிரான்ச் வச்சுதான் இனிமேல் பொழப்ப நடத்தணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. நீங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு 10க்கு 10 இடத்த கூட வச்சு இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல செம்மையா பண்ணலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பெரிய பெரிய கடைக்காரங்க சென்னையா இருக்கட்டும், மதுரை, கோவை, திருச்சி இப்படி எல்லா ஊர்லயும் பிரான்ச்சஸ் வச்சு பெருசு பெருசா இருக்கவங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே இறங்கிட்டாங்க. வேற வழி இல்ல. நாங்களும் வந்து வாட்ஸ்அப்ல வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம், இன்ஸ்டா வச்சிருக்கோம், ஃபேஸ்புக்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் வந்து ஷார்ட்ஸ் மாதிரி நாங்க டெய்லி போடுவோம், டெய்லி எல்லாத்தையுமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ எங்கிட்ட நீங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நம்மள மாதிரி சின்ன மக்கள்லாம் வந்து நிறைய நம்ம சூப்பரா என்ன சூப்பர் சூப்பர் சாரீஸ், இப்ப இந்த மாதிரி சாரீஸ் இருக்கட்டும், அந்த பனாரசி சாரி, அந்த மாதிரி நல்ல காட்டன் சாரீஸ்லாம் எடுத்து விற்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும். ஆனா நம்மளால வாங்கி விற்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஊர் மக்கள் நம்மகிட்ட வாங்குறது வந்து வெறும் அந்த பூனம் சேலையும் கிரேப் சேலையும் 200 300 கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க. அந்த நிலைமை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நான் ஒரு கிராமத்துல உட்காந்துட்டு என்னால வந்து எக்ஸ்பென்சிவான சாரீஸ் எல்லாம் விற்க முடியுதுன்னா ஒரே ரீசன் சோஷியல் மீடியா. என்னோட கடையும் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, வருது கம்மியான ரேட்ல நான் மக்களுக்கு கொடுக்குறேன், அது ஈஸியா போய் செம்மையா ரீச் ஆகுது. ஸோ ஃபியூச்சரா அந்த மாதிரி தான் ஒரு பெரிய பெரிய கடைங்கெல்லாம் இறங்கி கீழே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க பெரிய பெரிய பிரான்ச்சஸ் எல்லாம் வச்சு இன்னும் வந்து எல்லா ஊர்லயும் எல்லா மக்களோட பிசினஸும் நசுக்குவாங்க அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் கிடையாது. அவங்க இறங்கி நம்மளோட ஈக்குவலா போட்டி போட வந்துட்டாங்க. இனி வந்து அவங்களுக்கு வேணா பிரான்ச்சஸ் கம்மியாகலாம், கடைங்க கம்மியாகலாம், ஆனா நம்மளோட வளர்ச்சின்றது இனி சூப்பரா இருக்கும். நம்மளுக்கு கிடைக்கிற கஸ்டமர்ஸும் பெருசு சூப்பரா கிடைப்பாங்க. நல்லா நான் பெரிய பெரிய ஐட்டம்ஸ்லாம் வாங்குறேன், இந்த மாதிரி பொட்டிக் கலெக்ஷன்ஸ் கூட வாங்குற மக்கள் எல்லாம் கூட இனிமேல் நம்மள மாதிரி இருக்க மக்கள்கிட்ட தேடி வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஜென்யூனாவும் பண்ணலாம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரீசேல் பண்ணிருக்கேன், ரீசேல் குரூப்ல எல்லாம் 2 வருஷமா எடுத்து போட்டுட்டு இருக்கேன். நான் என்னோட குரூப்ல போடுறேன், யாரும் வாங்க மாட்டேன்றாங்க, நான் ஒருத்தர் கூட கேட்க மாட்டேன்றாங்க. ஆனா அதே இதை வந்து சோஷியல் மீடியால ஃபேமஸா இருக்கவங்க எடுத்து எடுத்து போடுறாங்க, பயங்கரமான ரேட்டு கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட தான் போய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க மக்கள்லாம் இன்னும் நீங்க கொஞ்ச நாள் பொறுமையா தான் இருக்கணும். உங்களுக்குன்னு சொல்ற டைம் வர்ற வரைக்கும் கண்டிப்பா நீங்க உழைச்சிட்டே இருக்கணும், இருங்க. நான் 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், யாருமே வாங்கல, தூக்கி போட்டு போயிடுறேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2வது வருஷம் முடிவுல இருந்து தான் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்குது, உங்களுக்கு நல்ல ஒரு கஸ்டமர்ஸ் நிறைய கிடைக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா என்னங்க ஆகும்? இத்தனை வருஷம் நீங்க உழைச்ச உழைப்பு வேஸ்ட் ஆயிரும் இல்லையா? ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் கடைசி வரைக்கும் எழுதிட்டே இருங்க. நீங்க ஆக்சுவலா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கவங்க என்னைக்குமே லைஃப்ல தோத்தத சரித்திரம் எங்கேயுமே கிடையாதுங்க. இன்கேஸ் உங்களுக்கு அது செட் ஆகல, எனக்கு முடியல அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு பின்னாடி ஒரு ஃபியூச்சர் ஜென்ரேஷன், உங்களோட ஜென்ரேஷன் அடுத்த இந்த பிசினஸ். ஏன்னா இப்ப என்னது கேட்டீங்கன்னா, எங்க அம்மா முடிச்சுட்டு அவங்க அந்த அளவுக்கு செம்மையா எடுத்து பண்ணி அந்த ஆசையில நினைச்சு பண்ணல, பட் அதுக்கடுத்து அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, எனக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல் இது வரும். அது வரைக்கும் தயவு செஞ்சு உழைங்க. இன்னைக்கு இந்த சாரீஸை நான் சடச்சுன்னு சொல்லிடுறேன், என்ன மாதிரி இருக்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே சொல்லிடுறேன், பாத்துக்கோங்க. வேணுன்றவங்க அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங்ல இருந்து காமிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த சாரி வந்து நார்மல் நூல் புடவை இருக்கும் இல்லையா, இந்த சாரீலாம் வந்து இதுல கவுண்ட் எல்லாம் இருக்கு, 40 கவுண்ட் இருக்கு, 60 கவுண்ட் இருக்கு. இது வந்து 60 கவுண்ட் ஸ்டார்டிங் ரேஞ்சு. அந்த பெரியவர் அவர் பண்ணி கொடுக்கறது. இந்த சாரி வந்து அவங்க உங்களுக்கு ஆஃபர் பண்ற ரேட் வந்து 590. இது வந்து கம்ப்ளீட்டா பெரியவங்க தான் கட்டுவாங்க. என்ன ஏதாவது ஒரு ஆக்ட்ரஸ் சின்ன பசங்க யாராவது அப்படி போட்டாங்க அப்படின்னு வந்ததுனால் அப்போ வந்து உங்களுக்கு இது செம்மையா போகும், நிறைய ரீச் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் கண்டிப்பா அஃப்கோர்ஸ் இதுவும் வந்து ஒரு பீரியட்ல சூப்பரா போகத்தான் செய்யும். இது எல்லாமே வித் பிளவுஸோட வர்றதான். அண்ட் இது வந்து உங்களுக்கு 590 ருபீஸ். அண்ட் இந்த வித்தவுட் பிளவுஸ்ல வருது. சாரி, இது வித்தவுட் பிளவுஸ் 60 கவுண்ட்ல. இந்த சாரி உங்களுக்கு 730. இதுவும் அவங்ககிட்ட இருந்தா வருது. இந்த புட்டா ஒர்க்கோட ஸ்டைல்ஸ் நிறைய எடுத்து போடுவாங்க, கண்டிப்பா கிடைக்கும். இந்த புட்டா ஒர்க்கோட வருது. எல்லாமே காட்டன் தான், பியூர் காட்டன் தான், பியூர் காட்டன். இதோட ரேட்டு உங்களுக்கு 730 ருபீஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு கவுண்டர்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 கவுண்ட் தான். இது 60 கவுண்ட்ல கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. இந்த மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள்ஸ் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பிளவுஸ் இது பல்லு இந்த மாதிரி இருக்குங்க. பல்லு இந்த மாதிரி பிளவுஸ் இது.
இது 760 ருபீஸ். 760க்கு வித் பிளவுஸ். இது பிளவுஸோட தான் வருது. அது இந்த 80 கவுண்ட். இந்த இதெல்லாம் உங்களுக்கு 80 கவுண்ட். அவ்வளோ ரிச் லுக். இது பாருங்க எவ்வளோ ஷைனிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஜரி தான் ஃபுல்லா. இது ஃபுல்லா ஜரி, இதுவுமே ஜரி. அந்த கோபுரக்கரை வருது இல்லையா, இது எல்லாமே ஜரி தான். இந்த மாதிரி வரும். இந்த மேல இருக்க பார்டர் இது வந்து சின்ன பொண்ணுங்களாம் கட்டலாம், செமையா தான் இருக்கும், சூப்பரா இருக்கும். மாத்திட்டு காட்டன் தானேங்க, இது நம்ம ஊர் காட்டன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கலாம். இது டைரக்டா வீவர் உங்கள்கிட்ட நான் எடுத்து கொடுக்கறதுனால நீங்க ஓரளவுக்கு சூப்பர் ரேட் வாங்கலாம். இது வித்தவுட் பிளவுஸ் அண்ட் 80 கவுண்ட். இது வந்து 790 ருபீஸ். பேரட் கிரீன் தான், பளிச்சுன்னு இருக்கும். இன்கேஸ் நீங்க இதுல நீங்க கலர் சார்ட் எதுவும் கேட்டீங்கன்னாலும் maybe they can offer you. இது வந்து புட்டா ஒர்க்கோட தான் வருது. இது உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி வந்துருது. இது பாடி ஒர்க் ஃபுல்லா. சாரி 790. இது without blouse and of course 80 count. கவுண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் அந்த ஒரு சாரி தான் எனக்கு தெரிஞ்சு 60 கவுண்ட் போட்டிருந்தாங்க. அப்புறம் எல்லாமே 80 கவுண்ட் தான். இதோட பார்டர் அண்ட் பல்லு இந்த மாதிரி வந்துருது. பாடி ஃபுல்லா இந்த மாதிரி வரும் அது உங்களுக்கு. ஸோ இந்த சாரி இதுவும் அந்த பெரியவர் நெய்யறதாங்க. இது எல்லாமே அந்த பெரியவர் பண்றது தான். அந்த பெரியவருக்கு அப்புறம் இதெல்லாம் பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆளுங்க கிடைச்சாலும் இந்த சம்பளத்துக்கு வராது, அதனாலே யாரும் அதை கத்துக்கிறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாரி உங்களுக்கு 80 கவுண்ட், 780 அண்ட் வித் பிளவுஸோட வருது. பார்டர் சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் கண்டிப்பா வயசானவங்க கட்டுற மாதிரிலாம் கிடையாதுங்க. ட்ரெண்ட் செட் பண்ணலாம். இதெல்லாம் செமையா இருக்கு சாரி, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் என்னோட மக்கள் வந்து குரூப்ல எடுத்து அனுப்புவாங்க. அவங்க அனுப்புறப்பே வந்து சொல்லுவாங்க, அண்ணா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் 1500 ரூபாய் சொல்றாங்க, பொட்டிக்கு இதுன்னு போட்டு 2000 ரூபான்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு, கிளாஸா இருக்கு. இந்த சாரீலாம் எனக்கே ஆக்சுவலா நான் வாங்கி கடையில போட்டுடலாம்னு அவ்வளோ சூப்பரா இருக்கு. பட் அஃப்கோர்ஸ் நான் சொன்னாப்புல வந்து நம்ம ஊர் காம்படிஷன் நம்மளால முடியாது. ஏன்னா இப்ப இவங்களே நேரடியா இறங்கி எனக்கு நேரடியா நானே கஸ்டமருக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றப்போ வந்து நம்ம இதுல வின் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால நான் அவங்க வந்து டேரக்டா நான் விட்டுட்டேன். நான் பண்ணல மேடம், நான் அப்படி வேணா எடுத்து பண்ணி தர்றேன், பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பார்டர். இதெல்லாம் கீழே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பார்டர் ஃபுல்லா பார்டர் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அண்ட் பல்லு செம்மையா இருக்கு, அவ்வளவு கான்ட்ராஸ்டா இருக்கு, சூப்பரா கொடுத்துருக்காங்க. அந்த லீஃப்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு. அண்ட் இதோட பிளவுஸ் பல்லு என்ன கலர்ல வருதோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது 780 வித்தவுட் பிளவுஸ். அதே கோபுரக்கரை தான். ஆனா இது வந்து ஜரி ஒர்க்கு கிடையாது, இதுவும் ஃபுல்லா காட்டன் தான். இது வித்தவுட் பிளவுஸ் 80 கவுண்ட். இது நம்ம ஊர் ஸ்டைல் தான். இது பல்லு அண்ட் இது ஃபுல்லா பாடி கலர். அந்த புட் ஆஃப் பாடி ஃபுல்லா வருதான்னு கேட்டீங்கன்னா இல்ல, பாடி ஃபுல்லா வரல, இந்த மாதிரி வருது. உங்களுக்கு ஃப்ரண்ட்ல மட்டும் வந்துடும் போல. 830 ருபீஸ். இது வித் பிளவுஸ் 80 கவுண்ட், 830 ரூபாய் வருது. இது வித் பிளவுஸ் தான். இது செம்மையா இருக்கு.
அந்த ஒர்க்கெல்லாம் சூப்பரா இருக்கு. இது ஆக்சுவலா அந்த மீனாக்காரி இது மாதிரி ஸ்டைல்ல இருக்க மாதிரி இருக்கு. அப்படியே கலர் கலரா கீழே ஃபுல்லா இருக்க மாதிரி. இது புட்டா, புட்டா என்ன மாதிரி வருதுனாலும் உங்களுக்கு அதே ஸ்டைல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வர்றது புட்டா. அண்ட் பிளவுஸும் உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ், அதே பிளவுஸ் தான் கொடுக்குறாங்க. கட்டம் போட்ட சாரி இதெல்லாம் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். பெரியவங்க தான் கட்டணும்னு அவசியம் இல்லை, சின்னவங்க கட்டுறது சூப்பரா இருக்கும். அண்ட் இது வந்து வித்தவுட் பிளவுஸ் 80 கவுண்ட் 850 ருபீஸ். நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ரீட்டைல் ப்ரைஸுங்க. இதெல்லாம் ஜரி, இதெல்லாம் காப்பர் ஜரி தான். அந்த கோல்ட் கலர்ல அந்த மாதிரி ஜரி ஒர்க்கு தான். ஃபுல்லா ஷைனிங் உங்களுக்கு வருதா இல்லையான்னு தெரியல, ஆனா இதெல்லாம் ஷைனிங். இந்த இது ஃபுல்லா ஷைனிங் தான். புட்டாவும் எல்லாமே ஷைனிங் ஒர்க் தான். எப்படி இருக்கும்? ஸோ இது ஒரு ஸ்டைல். இது பல்லு, இது ஃபுல்லா பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரியும் சூப்பரா இருக்கு. இது வித்தவுட் பிளவுஸ் தான். 850 ருபீஸ்னு சொல்லிட்டு ரீட்டைல் ரேட் ஆஃபர் பண்றாங்க. நான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நிறைய நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அண்ட் நிறைய மக்களுக்கு வந்து நிறைய நான் சொல்ற விஷயம் போய் ரீச் ஆகணும். அதாவது நான் சொல்ற அந்த ஆன்லைன் இதா இருக்கட்டும், நம்ம ஆன்லைன்ல பண்ற விஷயங்களா இருக்கட்டும், இனிமேல் இதுதான் ஆன்லைன் அப்படி நான் சொல்ற விஷயங்களா இருக்கட்டும், வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய அளவுல ரீச் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட ரீசெல்லர் மக்களும் நம்ம சின்ன கடைக்காரங்களும் பெருசா ரீச் ஆவாங்க. அதனால தயவு செஞ்சு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் கொடுப்பேன். அண்ட் நீங்களும் ஒரு வியூவர் இல்லை நீங்களும் ஏதாவது ஒன்று ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன்னா, என்னோட ஒர்த் இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அஃப்கோர்ஸ் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் கண்டிப்பா பண்ணி தர்றேன். அஃப்கோர்ஸ் நான் இது வரைக்கும் யார்ட்டையும் பணம் வாங்கினதுல வாங்கவும் மாட்டேன். ஏன்னா அது என்னோட மெயின் பிசினஸ் கிடையாது, என்னோட மெயின் பிசினஸ் வேற. ஸோ நல்லா இருக்க பட்சத்துல, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்க பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ உங்களோட ப்ராடக்ட்டை நான் கண்டிப்பா எடுத்து போடுவேங்க. இது 880 வருது. இது வந்து வித் பிளவுஸ் தான், 80 கவுண்ட் தான். ஸோ இது ஒரு பேட்டர்ன். ஸோ இதெல்லாம் டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பட் அவங்களோட ஃபேப்ரிக்கை பாருங்க, ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு பாருங்க, அவரோட ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, அந்த பெரியவரோட ஒர்க் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளவு சூப்பரா பண்ணி கொடுக்குறாரு. 80 வயசு ஒருத்தர் வரைக்கும் ஒருத்தர் ஒர்க் பண்ணி உழைச்சி இந்த அளவுக்கு போடுறாருன்னா அவர் எந்த அளவுக்கு ஜென்யூனா சூப்பரா பண்ணுவார். இந்த வேலை பிடிச்சிருந்து தானே பண்றாரு. பிடிக்கலன்னா வந்து 60 வயசுல அவர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிருந்திருக்கலாமே, இல்ல ஏதாவது ஒரு தறியில இன்னும் நிறைய சம்பளம் வாங்கி சூப்பரா வேலைக்கு போயிருந்திருக்கலாமே. ஸோ அதெல்லாம் அவர் பண்ணல. இதெல்லாம் பியோர் காட்டன், பியோர் காட்டன் மேலே இது ஜரியெல்லாம் கிடையாது. இதுவும் எல்லாமே இந்த பார்டர் எல்லாமே காட்டன் தான். எனக்கு இந்த ஸ்டைல் சாரீ வேணும், நம்ம ஊர் ஸ்டைல் வேணும்னு கேக்குறீங்களா? இது 860 ரூபாய் தான். புட்டா கூட அவ்வளோ சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக், செம்மையா இருக்கு ஃபேப்ரிக். இது 850, 80 கவுண்ட் தான். 80 கவுண்ட் 850 ருபீஸ் வித் பிளவுஸோட வருது. இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைலுங்க, அஃப்கோர்ஸ் சூப்பரா இருக்கு. 80 கவுண்ட் தான். டியூல் டோன் மாதிரி இருக்குங்க. டியூல் டோன், டியூல் டோன் மாதிரி இல்ல, டியூல் டோன் தான். உங்களுக்கு டபுள் ஷேர் தெரியுது பாருங்க. ப்ளூல ஒண்ணு இருக்கு, அந்த லைட்டா ஸ்கின் கலர் மாதிரி அந்த ஒரு கலர் ஒண்ணு. ஸோ இது இதோட பல்லு, பல்லு இந்த மாதிரி வருது. அண்ட் பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் உங்களுக்கு.
டியூல் டோன சாரி சூப்பரா இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு சொல்லிட்டேன். அடுத்து இந்த சாரி உங்களுக்கு 950 ருபீஸ். இது வித் பிளவுஸ் தான், 80 கவுண்ட். இது ஃபுல்லா ஜரி ஒர்க்குங்க. இது இந்த ஃபுல்லா காப்பர் ஜரி தான், இந்த ஜரி தான், கோல்ட் ஜரி தான். ஜரி ஒர்க்கோட சூப்பரா இருக்கும். ஃபங்க்ஷன்லாம் போடுறப்ப பட்டு புடவை மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலா உண்மையா சொன்னா பட்டு புடவை மாதிரி தான் இருக்கும். நீங்க அவ்வளோ எக்ஸ்பென்சிவா அந்த சம்மர்ல எல்லாம் எடுத்து ஃபங்க்ஷன் போறப்ப பட்டு புடவை தான் உடுத்திட்டு போகணும்னு இது இல்லையே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்டர் கீழே எந்த அளவுக்கு பெருசா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அது 10 இன்ச்சஸ் மேல இருக்கும், 10-12 இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு, அரை அடி வரைக்கும் வரும் அந்த பார்டர்ஸ்லாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. பிளவுஸும் வந்து உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் தான். இந்த கிரீன்லேயே வருது. இது running blouse. Saree with blouse தான். இந்த சாரி உங்களுக்கு 940 ருபீஸ், 80 கவுண்ட். பக்கா பொட்டிக்குங்க உங்களுக்கு. செம்மையா இருக்கு. மேல ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க அண்ட் கீழே வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இது 940 ருபீஸ். இது உங்களுக்கு வித் பிளவுஸோட தான் வருது. இந்த சாரி பல்லு, இது பல்லு அண்ட் பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங் பிளவுஸ் தான். 950 rupees with blouse, 80 count. Border ஃபுல்லா ஜரி தான், பட்டு புடவை மாதிரி செம்மையா இருக்கும். யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கலரா இருக்கவங்களாம் இந்த சாரி கட்டினாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். நல்லா கலரா இருக்கிறாங்க அப்படின்றப்ப இந்த சாரி எவ்வளவு சூப்பரா இருக்கும். செம்மையா இருக்கு ஃபேப்ரிக், அவ்வளோ அருமையா இருக்கு. இந்த புட்டா அண்ட் பல்லு அண்ட் பிளவுஸும் உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ். பிளவுஸ்ல உங்களுக்கு புட்டா ஒர்க் வரல, அஃப்கோர்ஸ் அதுல வராது உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ்ல. 940 ருபீஸ். இதுவும் டியூல் டோன் தான். இது வித் பிளவுஸ் தான், 80 கவுண்ட். எல்லாமே 80 கவுண்ட் தான். இது டியூல் டோன் சூப்பரா இருக்குங்க. இந்த செரி கலர் மாதிரி கிரே கலரும் செரியும் கலந்தது, அந்த ரெண்டு ஷேர்ல சூப்பரா தெரியுது. இது பல்லு அண்ட் இது பிளவுஸ். பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் இந்த மாதிரி வந்தது. இது பாடி ஒர்க். இது பொட்டிக் ஐட்டம்ஸ். இந்த சாரி தான் அவங்ககிட்ட இருக்கிறதுல எக்ஸ்பென்சிவான சாரி. இது வித் பிளவுஸோட தான் வருது. 120 கவுண்ட். 120 கவுண்ட்ன்றது இதுதாங்க. நீங்க ஆக்சுவலா அப்படி சாரியை பிடிச்சி பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்டிப்போ கரெக்டா நேரா நிற்கும். இல்ல கவுண்ட் குறைய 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 சாரி தொங்க ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி. இது 120 கவுண்ட் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கவுண்ட். சூப்பரா இருக்கும், செம்மையா இருக்கும். அண்ட் இந்த சாரி அவங்க ரீட்டைல் ரேட்டு 1550 கொடுக்குறாங்க வித் பிளவுஸ். இதெல்லாம் பக்கா பொட்டிக் ஸ்டைல் தான் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஆன்லைன்ல போய் செக் பண்ணி பாருங்க. நான் தான் சேலஞ்ச் பண்றேன்ல, செம்மையா இருக்குங்க. பல்லு அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ ஆன்லைன்ல வந்து கொஞ்சம் ஃபேமஸா இருக்கவங்க போய் செக் பண்ணி பாருங்க. இந்த சாரீஸ் வந்து 2500 ரூபாய் 3000 ரூபான்னு வாங்குவீங்க. ஸோ நம்மள மாதிரி சின்ன மக்கள் போடுறப்ப கம்மியான ரேட்ல தான் போடுவாங்க. ஆனா என்ன ரீச் ஆகுறது ரொம்ப லேட்டா ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோ போகுது இல்லையா, ஸோ நானே அவங்ககிட்ட ப்ரொமோஷன் பண்ணப்ப, சாரி ப்ரொமோஷன் கிடையாது, நான் சொல்றப்ப அவங்ககிட்ட என்ன சொன்னேன், மேடம் நான் போடுறேன், நான் போட்டு கொடுக்குறேன், ஆனால் வீடியோஸ் வந்து என்னால எந்த அளவுக்கு போகுமோ, அஃப்கோர்ஸ் ஓரளவுக்கு ரீசனபிளா போயிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு போகும், அந்த அளவுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் வரும். இதை வந்து இன்னும் நான் பயங்கர ஹைப் கொடுத்து இன்னொரு போட்டோகிராஃபர் வச்சு எடுத்து நான் செம்மையா சுத்திலும் வீடியோஸ்லாம் வச்சு செம்மையா பண்ணோம்னா, இன்னும் கொஞ்சம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி பண்ணனால் இன்னும் சூப்பரா வீடியோ வியூஸும் போகும், எக்கச்சக்கமான பேர் வாங்கவும் செய்வாங்க. ஆனால் நீங்க பாக்குறது உண்மையா இருக்காது. ஸோ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுலாம் உண்மை. இன்கேஸ் நீங்க இந்த சாரியோட, அதாவது நிறைய பேர் சொல்றாங்க என்கிட்ட, ஆனா வீடியோட குவாலிட்டி, வீடியோட குவாலிட்டி. ஸோ என்கிட்ட காமிக்கிறது நீங்க பாக்குறத விட நேரா வாங்கி பாக்குறப்ப உங்க கையில தி பெஸ்டா இருக்கும், செம்மையா இருக்கும், நல்லா இருக்கும். So trust me. So இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க பாக்குறத விட நேரடியா வாங்குறப்ப நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸிங் அதெல்லாம் எடுத்தும் பண்ணல, பெஸ்ட் போட்டோகிராஃபர் வச்சு நான் பண்ணல, அண்ட் பெஸ்ட் ஃபோன் கூட கிடையாது, நார்மல் ஃபோன்ல வச்சு தான் பண்றேன். உள்ளதை உள்ளபடி சொல்றேன். ஸோ கரெக்டா இருக்கும். டெக்ஸ்டைல் இதுவும் அதே தாங்க, உங்களுக்கு 1150, 120 கவுண்ட், இதுவும் வித் பிளவுஸ். ஸோ அந்த மாதிரி நம்மளும் செலவு பண்ணோம்னா நிறைய வியூஸ் போகும். வியூஸ் இல்லாம எனக்கு அதாவது கரெக்டா பண்ணோம்னா எந்த ஒரு விஷயமும் கம்மியா தான் போகும். ஆனா பெரிய லெவல்ல போய் பின்னாடி போய் கண்டிப்பா ரீச் ஆகும். ஸோ நான் சொன்னாப்புல மறக்காம ஷேர் பண்ணுங்க வீடியோஸும். அப்பதான் மக்களுக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும், உண்மை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம பேசுறத நாலு பேர் கேட்டா தானே தெரியும். நம்மளே நாலு செவத்துக்குள்ள பேசிட்டு இருந்தோம்னா என்னங்க தெரியும்? ஸோ இது சாரி ஃபுல்லா செம்ம ஒர்க்குங்க. இது ஆல் ஓவர் பாடி ஃபுல்லா, பாடி ஃபுல்லா வந்துருது உங்களுக்கு. பக்கா பட்டு புடவை மாதிரி இருக்கு. இது பல்லு, பல்லுல வந்து அந்த அன்னத்தோட picture and blouse, running blouse, அந்த இக்கட் ஸ்டைல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, அதுவும் சூப்பரா இருக்கு. அண்ட் பாடி ஃபுல்லா இந்த புட்டா ஒர்க்ல இந்த மாதிரி செம்மையா இருக்கு சாரி. ஸோ இதுதான் அந்த சாரி. இது இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரேஞ்ச். ஸோ இவ்வளவுதாங்க. ஸோ இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவ்வளோ. இது போக நீங்க டேரக்டாவும் கான்டாக்ட் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்கேஸ் நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டீங்கனாலும் அஃப்கோர்ஸ் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட டீடைல் கீழே கொடுத்துட்றேன். அண்ட் மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. And thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர். Thank you.